இங்கே பாருங்க, அழகு முத்து 4 பசங்களில் ஒரு பையன் சொன்னேன் இல்லையா, இந்த அழகு முத்துடைய முந்தைய பிறவியில் என்ன பாவம் அவர் செய்தாரோ தெரியல, அவருக்கு ஒரு கொடிய நோய், தொழுநோய். ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கெல்லாம் எவ்வளவோ மாத்திரைகள், மருந்து, சிகிச்சைகள்லாம் வந்தாச்சு. இன்னைக்கு தொழுநோய்க்கெல்லாம் வந்தாச்சு. ஒரு காலத்தில் இந்த தொழுநோயின்னு பார்த்தாலே யாரும் கிட்டக்க போக மாட்டாங்க. இப்போ வீட்டில் ஒரு பையனுக்கு தொழுநோய் அப்படின்னா ஸ்கூலுக்கு அனுப்ப முடியாது. அழகுமுத்து பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல. ஏன்னா மற்ற பசங்க பக்கத்தில் உட்காரணும். தொழுநோய் இருக்கிற ஒரு பையன் பக்கத்தில் உட்கார்றதான்னு யாரும் உட்கார மாட்டாங்க. ஸ்கூலுக்கு போக முடியல, வீட்லேயும் இருக்க முடியல, வீட்லேயும் இருக்க முடியல. அப்ப என்ன பண்ணினாராம், சின்ன வயசுலேயே இந்த அழகுமுத்து வீட்டை விட்டு வெளியேறி இதே nagapattinamத்தில் தெற்கு வீதியில் இருக்கிற ஒரு முருகன் கோவில் அங்கே போயிடுவாராம்.